திருச்சிற்றம்பலம். மையாடிய கண்டன் மலை மகள் பாகம் அது உடையான். மையாடிய கண்டன் மலை மகள் பாகம் அது உடையான். கையாடிய கேடில் கரி, கையாடிய கேடில் கரி உரிமூடிய ஒருவன். கையாடிய கேடில் கரி உரிமூடிய ஒருவன். செய்யாடிய குவளை மலர் நயன தவளோடும். செய்யாடிய குவளை மலர் நயன தவரோடும். நெய்யாடிய பெருமானிடம், நெய்யாடிய பெருமானிடம் நெய்த்தானம் எணீரே, நெய்த்தானம் எணீரே. மையாடிய கண்டன் கருநிறம், மையாடிய கண்டன் மகள் பாகம் அதுமுடையான். மையாடினா இந்த கண்டத்தில் வந்து ஏற்கனவே இந்த கரை இருந்ததா, அதான் மையா, அந்த அது கரு நிறமாக இருக்கும். அந்த விஷத்தை அமுது அந்த கடையும் போது அந்த கிடைச்ச விஷத்தை அவர் உண்டுட்டார். அம்மா பார்வதி அம்மா வந்து அதை கழுத்தில் பிடிச்சது அந்த இந்த கண்டத்திலே தங்கிட்டு தான் சொல்லுவாங்க. அந்த விஷயம் அந்த இடம் வந்து சிவபெருமானுக்கு இந்த கண்டம் வந்து கருப்பாக இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க கருநிறம் மை, அதான் மையாடிய கண்டன் கருநிறம், அதான் மை பூசின மாதிரி இருக்கா. அதை தான் அவர் அழகாக கையாடிய கண்டன் மலைமகள் பாகம் முதலியான். ஒரு பக்கத்தில் உமை அம்மையை கொடுத்துருக்கார். அதுதான் சொல்கிறேன். கையாடிய கேடில் கரியுரி மூடிய ஒருவன். கையாடிய கேடில் இடப்பாக கொண்டு அதான் கையாடிய கேடில் துதிக்கையோடு கூடியதாய். கையாடியது என்ன, இது கைன்னா இங்கே வந்து யானை துதிக்கையை சொல்கிறார். கையாடிய கேடில், கேடில்னா அவரை எதிர்த்து வந்த கரி, கரின்னா யானை, கரி உரி மூடிய ஒருவன். அதான் ஏற்கனவே போன பாடலில் கூட பார்த்தோம். அந்த துதிக்கையுடைய யானை அவர் சிவபெருமானுடைய எதிர்த்து வரும்போது அதை பிடிச்சி அதோட அதை தோலை உரித்து அதை போர்வையாக அதை போட்டிருக்கிறார். அதுதான் உரி மூடிய ஒருவன். செய்யாடிய குவளை மலர் நயனத்தவரோடும், செய்யாடிய யானையை கொண்டு தளப்படுவன் சிவபெருமான். அதான் செய்யாடியன்னா இங்கே வயல்களில், செய்யினா வயல், செய்யாடிய குவளை மலர் நயனத்தவளோடும், குவளை மலர் போடும். அருமையான வார்த்தை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, செய்யாடிய வயலில் விளைஞ்ச அந்த குவளை மலரை போன்ற கண்களை உடையவராக யார்? அந்த உமா அம்மை, உமா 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 உமையம்மை. அதான் உமையம்மையோடு குவளை மலர் போலும் கண்களை உடைய உமையம்மையோடும் அப்படிங்கிறதா அந்த மூணாவது. நெய்யாடிய பெருமானிடம் நெய்த்தானம் எனீரே. நெய்யாடிய பெருமான் இடம் நெய்த்தானம் எனீரே. நெய்யாடியன்னா அவர் அபிஷேகத்துலலாம் வந்து பண்ணுற இதில் அது நெய்யும் ஒன்று வருது இல்லையா? அதான் திலவநாயக சிவன் வயலில் உமையம்மையோடும் நெய்யாடிய பெருமான் என்று என்ற என்ற திருப்பெயரோடும். இன்னும் சொல்லப்போனால் அந்த திருமை மெய்த்தானத்தின் இதில் உள்ள சிவபெருமானுக்கு இது சிவபெருமானுக்கு நெய்யாடிய பெருமான்னு பேராம். அதுவும் ஒரு விளக்கம். நெய்த்தானம் என்ற பெயரை சொல்வீராக. திருப்பெயர் பெருமான் நெய்யாடிய பெருமான் என்று திருப்பெயரோடும் விளங்குமாக நெய்த்தானம் என்ற திருப்பெயரை சொல்வீராக என்று சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். தளம் மல்கிய புனற்காழியுள் தமிழ்ஞான சம்பந்தன், தளம் மல்கிய புனற்காழியுள் தமிழ்ஞான சம்பந்தன், நலம் நிலமல்கிய புகழான் மிகு நெய்த்தானனை நிகரில். தளம் மல்கிய புனற்காழியுள் தமிழ்ஞான சம்பந்தன், நிலமல்கிய புகழான் மிகு நெய்த்தானனை நகரில் நிகரில். நிலமல்கிய புகழான் மிகு நெய்த்தானனை நிகரில். பலமல்கிய பாடல் இவை பத்தும் மிக வல்லார், சிலமல்கிய செல்வன் அடி சேர்வார் சிவகதியே.
அதை தலமல்கிய புனற்காழிகள் திருஞான சம்பந்தன் தலங்களில் சிறந்த புனல் சூழ்ந்த காழிப்பதியில் தோன்றிய தமிழ்ஞான சம்பந்தன். உலகெங்கும் பரவிய புகழால் மிக்க நெய்த்தானத்து பெருமான் மீது பாடிய ஒப்பற்ற பயன்கள் பலவற்றை தரும் இந்த பாடல்கள் பத்தையும் கற்று பலகாலும் பரவ வல்லார் புண்ணிய வாய்ப்புடைய சிலவே நிறைந்த செல்வன் அடியாகிய சிவகதியை அடைவார். சிலமல்கிய செல்வனடி சேர்வர் சிவகதியை என்று அழகுபட சொல்லியிருக்கார். திருச்சிற்றம்பலம்.